கடன் பிரச்சனைகள் தொல்லை தாங்க முடியவில்லையா? நிறைய பேருக்கு இதே ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்ம மாந்திரிகத்தில் வந்து வசியத்துக்கு அதிகமாக வராங்க. அப்புறம் வந்து கடனால் ரொம்ப நிறைய பேர் பாதிக்கப்படுறீங்க. குபேர வசியங்கள் போட்டாலும் சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் கடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு உண்டான்னு கேட்டிங்கன்னா உண்டு. மாந்திரிகத்தால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. சரிங்களா? குபேரத்தில் வந்து வெற்றிலையை வச்சு வந்து வசிய முறை ஒன்று இருக்குது. பழைய காலத்து வசிய முறை பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுத்துரும். கடனை வந்து நீக்கி விட்டுரும். கடனால் வந்து ரொம்பவும் மாட்டி தவிப்பீங்க. சில பேர் கடன் இருக்கவே கூடாதுன்னு நினைப்பீங்க. செல்வங்கள் இல்லைன்னா கையில் நிற்காம போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இருக்குது. அது வெற்றிலை மூலயமா வசியம் பண்ணி, அது மோகன வசியம் பண்ணி குபேரனுக்கு ஒரு படையலிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தாயத்து வசிய மை வந்து நம்ம கொரியர் மூலயமா இங்கே அனுப்பிச்சிருவோம். நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இங்கே நம்ம பூஜை பண்ணி இங்கே சுடுகாட்டில் புதைச்சிருவோம். சரிங்களா? யாருக்கு வந்து குபேர வசியம் பண்ணணுமோ, கடன் பிரச்சனை இருக்கோ கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணித்தரோம்.